Hello connecting channel people, நம்மளோட baakiyalakshmi சீரியலில் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் என்ன அப்படின்னா நம்மளோட ராமமூர்த்தி. அது கோபியோட அப்பா கதாபாத்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கதாபாத்திரம் இப்போ வந்து முடிவுக்கு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா சீரியலே முடிய போகுது அப்படின்றதுனால அந்த கதாபாத்திரத்தை ஃபஸ்ட்டு வந்து முடிச்சு விட்றணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கதாபாத்திரத்தில் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி ரோசாஸ்ரீயும் வந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்தார். அந்த கதாபாத்திரம் முடிவு வந்தது எனக்கு ரொம்பவே சோகமாக இருக்குது, நான் வந்து இறந்துட்டா மாதிரி காமிச்சிட்டாங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு இருந்தார். பட் இருந்தாலும் கூட இந்த கதாபாத்திரத்துக்கு கூட கொஞ்சம் லைட்டாக ஒன்றிணைஞ்ச ஒரு கதாபாத்திரம் தான் கோபி. எஸ், அந்த கதாபாத்திரத்தில் நடித்த சதீஷ் அவர்கள் இப்போ அதை பற்றி என்ன சொல்லியிருந்தாருன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதீஷ் அவர்கள் ரொம்பவே வந்து வருத்தப்பட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அதில் வந்து இல்லை, எனக்கு வந்து ரோசாஸ்ரீ ஐயாவை ரொம்ப நாளாகவே தெரியும், அந்த கதாபாத்திரம் முடிவுக்கு வரதே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா என்னோடய அப்பா கேரக்டர் அப்படின்ற மாதிரி அந்த கதாபாத்திரம் இருந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்போ அந்த கேரக்டர் இனிமேல் என் கூட கிடையாதுப்பா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது எனக்கு ரொம்பவே வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்க போது. இனிமேல் வந்து அந்த செட்டுக்குள்ளே போகும்போது எப்பயுமே ஒரு வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒரு காரில் உட்காந்துட்டு இருப்பார். அவரை இனிமேல் பார்க்க முடியாது அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. முதல்ல வந்து ராமமூர்த்தி அப்படின்ற ஒரு கேரக்டரை தாண்டி ரோசாஸ்ரீ ஐயா வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே வந்து தெரியும். அவர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு உண்மையாகவே வந்து அப்பா மாதிரி தான். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு எங்கள் மேலே கேர் பண்ணிப்பார். எதுனாலுமே வந்து ஷூட்டிங்கில் நாங்கள் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தான் போய் சொல்லுவோம், கேட்போம். எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு அப்பா மாதிரி அவர். ஸோ அப்போ இனிமேல் வந்து அவர் வரமாட்டார் ஷூட்டிங்க்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர் நிறுத்திப்பார் அப்படின்னு சொல்லும்போது அது எங்களுக்கு கேட்கவே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் நீங்கள் வந்து அந்த கேரக்டரை மிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் அதிகமாக அந்த கேரக்டர் நான் மிஸ் பண்ண போகிறோம் பர்சனலாக. முக்கியமாக அந்த கேரக்டர் நடித்த நம்ம ரோசாரி ஐயாவை நான் ரொம்பவே மிஸ் பண்ண போகிறேன். என்னால் வந்து அந்த ஃபீலிங்ஸை என்னால் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கவே முடியல. ஆனால் வந்து அவரை மாதிரி ஒரு நடிகரை நான் பார்த்ததே கிடையாது. அந்தளவுக்கு ரொம்ப டெடிக்கேஷனாக நடிச்சிருப்பார். இறுதி சடங்கு கூட ரியலாக உண்மையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள்லாம் வந்து பதறி போயிட்டோம். இல்லை அவர் பண்ண ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்லி நான் அதெல்லாம் பண்ணுறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கேர்லெஸ்ஸாக சொல்லிட்டு வந்துட்டே இருந்துட்டார். கலைக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் ஐயா போவார் அப்படின்னு சொல்லி நிறைய புகழ்ந்து வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை திரைப்படம் எல்லாரோட மனதையும் வந்து மட்டும் இல்லாமல் எல்லாரோட கண்களையுமே கலங்க வைத்த திரைப்படமாக வந்து கன்சிடர் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த படத்தை பற்றி நம்மளோட மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ அதில் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் மட்டும் இல்லாமல் அது மட்டும் ட்விட்டர் பக்கத்துலேயுமே வந்து முக்கியமாக வந்து பதிவிட்டிருக்காரு. வாழை திரைப்படத்தை நான் வந்து ஒரு ஃபாரின் நாட்டில் பார்த்தேன். ஸோ அதை பார்த்தும் போதே வந்து எனக்கு ரொம்ப கண்கள்லாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு உண்மை சம்பவத்தோட ஒரு அடிப்படையாக எடுத்த மக்களினோட வேதனைகளை வந்து வெளிக்காட்டின ஒரு படமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி படங்களை வந்து வரவேற்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வாழைத்தார்களை அப்படியே வந்து சோலில் சுமந்ததை வந்து காமிச்சு என் நெஞ்சு ஃபுல்லாக வாழைத்தார்களை ஏற்றி நம்ம மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ரொம்ப நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ படத்தில் இருக்க வலியும் வேதனையும் எனக்கு வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கும் போதே புரியுது. அந்த அளவுக்கு படம் வந்து ரொம்ப தெளிவாக எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தார். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்ம கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.